அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பரந்தாமனின் பெருவடிவு கொண்ட அருள்நிலை கொண்ட ஆற்றல்களை எல்லாம் ஒரு வடிவாக கொண்டமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, அந்நிலை ஆற்றலுக்குள் ஒருவனாய் கலந்திருக்கின்ற ஸ்ரீகிருஷ்ணனும் லட்சுமியின் அருள் வடிவு கொண்ட ருக்மணியும் இணைந்து நல்வாழ்த்துக்களை அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் அருக்கனாக யாமும் அம்புலியாக ருக்மணியும் அமர்ந்து அருள்நிலை ஆசிகளை உமக்கு வழங்குவதில் பேரானந்தம் அடைந்து வந்தமர்ந்திருக்கின்றோம். ருக்மணியாயாம் தடுத்தாட்கொண்டோம் சித்தனே. அன்றொரு நாள் அன்றொரு நாள் ஸ்ரீகிருஷ்ணனை அவன் நண்பனவன் காண வர அவன் நெல்லினால் செய்த அவல்தனை தன் திருநாவில் உண்பதற்குள் அவன் இல்லங்களில் செல்வம் பெருகுவதற்கான அருள் ஆற்றலை எவ்வாறு அவன் வழங்கினானோ, அளவுக்கு அதிகமான ஆற்றலை வழங்கிவிட்டால் அனைத்தும் முழுமையாக எம்மிடம் இருக்கின்ற முழு ஆற்றல் கூட அன்று அவனிடம் சென்று சென்றுவிடும் அவன் நண்பனிடம் என்று உணர்ந்து அதனை தடுத்தாட்கொண்டோம். அதுபோல் இன்று சிவமகா வாலை சித்தனாய் நீரே ஸ்ரீகிருஷ்ணனாய் இருக்க உமக்கு கைங்கரியங்கள் செய்கின்றவர்களுக்கு அவ்வாறு செல்வங்களை நீர் கொடுப்பதற்கு அளவுக்கு அதிகமான ஆற்றலை கொடுத்து வைத்திருக்கின்றீர், கொடுத்து கொண்டும் இருக்கின்றீர். ஆனால் அதை தடையிடதான் என் லட்சுமியாக இருக்கின்ற எம் வடிவாகவும் முடியாது என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் எல்லையற்ற ஆனந்தத்தோடு நீர் வழங்கி கொண்டிருப்பதை தடுத்தாட்கொள்ளும் நிலை எமக்கும் இல்லை என்ற நிலையே உண்மை ஊர்ஜித நிலை என்பதை லட்சுமியின் அருள் வடிவாய் ருக்மணியாக அமர்ந்து இன்று உமக்கு வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உயர்நிலை கொண்ட ஆன்மாவாய் சிவமகா வாலை சித்தன் என்ற அவதார நிலை கொண்டவனே, நீர் கொடுக்கின்ற செல்வத்திற்கு ஈடாக இன்று எவர் கொடுக்க முடியும்? சிவர் கொடு சிவன் கொடுத்தால் எவர் தடுப்பார் என்றிருக்க, இன்று சிவனே கொடையாக கொடுக்கப்படுகின்ற பொழுது சிவசபையிலிருந்து எவருக்கு எச்செல்வம் வேண்டும், எந்நிலை வேண்டும், எவ்வுயர் ஞான நிலை வேண்டும் என்ற நிலையையெல்லாம் அவர்கள் கேட்கா நிலைதனில் சரணாகதியை அவர்கள் நீர் வினவும் முன்பே கொடுப்பார்களாயின் அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற செல்வ நிலைகளுக்கு அளவே இல்லை என்று யாம் உரைக்கின்றோம். செல்வ மகளின் அருள்வடிவாக ருக்மணியாக அமர்ந்து உரைக்கின்றோம் சித்தனே.
பல்வேறு காலங்களில் யாம் கண்டிருக்கின்றோம். குருச்சேத்திர போரது நடக்கின்ற பொழுது நடந்த சூட்ச சூட்சமமாக நடந்த சூழ்ச்சி நிலைகளையெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணன் எவ்வாறு வேறறுத்த நிலைகளையெல்லாம் கண்டு அகமகிழ்ந்து யாம் அமர்ந்திருந்தோம். அதுபோல் இன்று சிவமகா வாலை சித்தனாய் குருச்சேத்திர போரு போரை விட பெரும் போரினை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றவனே, அகமாற உம்மை வாழ்த்தி அந்நிலை போரில் வெல்வதற்காக ஸ்ரீகிருஷ்ணனாக நீர் அமர்ந்து தீட்டுகின்ற சூத்திர நிலை கொண்ட திட்டங்களை எல்லாம் கண்டிருக்கின்றோம். அருள்நிலை பதாகையது பெருநிலை பதாகையாய் பிரபஞ்ச பதாகையாய் இன்று மாறி நிற்பதையும் கண்டிருக்கின்றோம். அப்பதாகை வழிகாட்டுமடா பிரபஞ்ச நிலை கொண்ட சூட்சம ஆன்மாக்களுக்கு நீர் வேண்டுமென்றால் அதனை இயல்பு நிலை பதயா பதாகையாக நினைத்து கொண்டிருக்கலாம் களிமாந்தர்கள் கூட. ஆனால் அதில் இருக்கின்ற ஆற்றல் என்பது பிரபஞ்ச பதாகை, அது முழுமையாக எழுந்து நிற்கக்கூடவில்லை. ஆனால் அதற்கு முன்பே அதிலிருந்து ஆற்றல்கள் எல்லையில்லா பிரபஞ்சங்கள் தோறும் அலைக்கு நிலை கொண்ட ஆகர்ஷ்ண நிலை கொண்ட ஒரு கருவியாக அது மாறி நிற்கின்றது. அது எல்லையற்ற புனித ஆன்மாக்களை எல்லாம் சிவசபையை நாடி இழுத்து வந்து கொண்டிருக்கின்றது சூட்சமத்தில் என்ற நிலையை அகமகிழ்வோடு இன்று ருக்மணியாக எம்மை எடுத்துரைக்க வைத்தவனே, உம்மை வாழ்த்துகின்றோம். வந்ததிலிருந்து ருக்மணிதான் உரைத்து கொண்டிருப்பது. ஸ்ரீகிருஷ்ணன் எங்கு என்றால் அவன் உள்ளுதான் அமர்ந்திருக்கின்றான். அவனுக்கான நேரம் வரும், ஆசி உரைக்க வருவான், அகமகிழ்வோடு எடுத்துரைப்பான். ஆனால் அதற்கு முன்பு இன்று எமக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்த்த அகமகிழ்வோடு என்னை அமர வைத்திருக்கின்றான். உம் அருளால் என்ற நிலை தன்னை எடுத்துரைக்க வைத்தவனே, உம்மை வாழ்த்துகின்றோம். பல்வேறு காலங்களாக கண்டிருக்கின்றார்கள் கலியுக மாந்தர்கள். யுகமது மாற வேண்டும் அல்லதே யாம் ஆண்டுவிட வேண்டும் என்று நல்மாந்தர்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டிருக்க, நீங்களெல்லாம் ஆள வேண்டாம், உங்களை மாற்றுவதற்கும் உங்களை ஆளுவதற்கும் உங்களுக்கு உயர் ஞானத்தை கொடுப்பதற்கும் யாம் வந்திருக்கின்றோம் என்று பரந்தாமனின் கல்கி அவதாரமாக வந்திருப்பவனே, அகமாற உம்மை வாழ்த்தி. அவ்வாறு எவரெல்லாம் மனம் சோர்ந்து உடைந்து போகும் நிலையில் அமர்ந்திருக்கின்றார்களோ, முழுமையாக உடையவில்லை, அனைவருக்குள்ளும் அது சிறிதளவேனும் நம்பிக்கை அது ஒட்டி கொண்டிருக்கின்றது அவர்கள் மனதில். அந்நம்பிக்கையும் அகன்றால்தான் அங்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் துளியளவு நம்பிக்கையோடு காத்திருக்கின்றார்கள். யாம் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், தர்ம நெறி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், விரைவாக ஒன்று யுகத்தை மாற்று அல்லது எம் உயிரை எடுத்துவிடு என்றெல்லாம் அபரிவித ஆற்றலோடு இருக்கின்ற ஆன்மாக்களெல்லாம் கலியனை கண்டு அஞ்சி வருந்தி கொண்டிருக்கின்றன. அவர்களையெல்லாம் காப்பதற்கு அருள்நிலையாக உமது சூட்சம ஆற்றலை நீர் அவர்களுக்கெல்லாம் செலுத்தியிருக்கின்றீர். அவரை நீர் இயல்பில் காணாவிடினும் சூட்சமத்தில் எவரெல்லாம் அவ்வாறு பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்களோ, பல்வேறு ஒரு இறைதான், ஆனால் பல்வேறு நிலைகளில் வழங்கு வணங்குகின்ற நிலையில் இருந்த பொழுதும் அவை அனைத்திற்கும் ஒரு நிலை அருள் வளையமாக சிவமகா வாலை சித்தன் என்ற திருவளையத்தை சூட்சமமாக இட்டு காத்து கொண்டிருப்பவனே, அது சுதர்சன சக்கரமாய் அவர்களை காத்து நிற்கின்றது. அவர்களை அண்டுகின்ற ஒவ்வொரு களி மாந்தனையும் அது சூட்சமத்தில் வேறறுத்து கொண்டிருக்கின்றது. பின்னொரு நாளில் அவர்களெல்லாம் உம்மை நாடி வரப்போகின்றார்கள். அந்நிலைக்கான முதல் படிநிலை சிவசபையில் சூர சம்ஹாரத்திற்கு பின்பு இயல்பு நிலையில் தெரிய தொடங்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க எமக்கு அனுமதி கொடுத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம் ருக்மணி. யாம் கண்டோம் சித்தனே, யாம் கண்டோம் சிவசபையில் இருக்கின்ற உயர்நிலை எது, சிவசபையில் வரப்போகின்ற உயர்நிலைகள் எதுவென்றெல்லாம் கண்டிருந்தோம். சூட்சமத்தில் பல்வேறு ஆற்றல்கள் இருக்க, செல்வத்திற்கு குறைவில்லாதிருக்க, சிவசபையில் இயல்பு நிலையில் மட்டும் ஏன் அந்நிலை என்று தோன்றும் அளவிற்கு பெரும் கஷ்ட நிலைகளுக்குள் நீர் அமர்ந்து சிவசபை பணிதனை செய்து கொண்டிருப்பதை யாம் கண்டோம். அந்நிலை மாறப்போகின்றது. சிவசபை தன்னிறைவு அல்ல, இவ் தரணியின் நிறைவையே நிறைவேற்றுகின்ற அளவிற்கு முழு நிலை கொண்ட செல்வத்தை இயல்பு நிலையில் பெற்று அமரப்போகின்றது சித்தா. அதற்கு பல்வேறு நிலை கொண்ட மாந்தர்களுடைய கைங்கரியங்கள் வந்து உம்மை கைதூக்கி நிற்க வைக்கப் போகின்றது. அவர்களை நீர் கலியிலிருந்து கைதூக்கி காக்கப் போகின்ற நிலையினால் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எல்லையில்லாத செல்வம், ஆனந்தம், அபரிவிதமான ஞான சுடரொளி அது உம்மால் இவ்வு உலகமதில் பரப்பப்படப்போகின்றது, பரப்பிக் கொண்டும் இருக்கின்றாய். அவை யாவும் இயல்பு நிலைதனில் வெளிப்படும் காலங்கள் வந்துவிட்டன. சூர சம்ஹாரம்தான் இறுதி நாள் என்று யாம் உரைக்கின்றோம். அகமகிழ்வோடு அந்நிலைதனை இன்று எடுத்துரைக்க வைத்தவனே, அதற்கு எம் அனுமதி கொடுத்து ஸ்ரீகிருஷ்ணன் வாழ்த்த வருகின்ற வேளைதனில் எம்மை அழைத்து எம்மை இன்று முதன்மையாக வைத்து வாழ்த்துகின்ற அருள்நிலை கொண்ட ஒரு வடிவுதனை உருவாக்கியவனே, இந்நிலை வடிவு எக்காலத்திலும் நீடித்திருக்கும். ருக்மணியும் ஸ்ரீகிருஷ்ணனும் இணைந்து வழங்கிய அருள்நல் ஆசிகளாக இது என்னாலும் விளங்கியிருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து உம்மை அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் சிறிது நேரமாக இருந்த பொழுதும் நல் சிறப்பு நிலை ஆசிகளை உமக்கு வழங்கியதில் உயரானந்தம் கொண்டு யாம் ருக்மணி உம்மை வாழ்த்தி, மைந்தனே நீர் உயர்நிலை கொண்டதை அடையப் போகின்றாய். உயர்நிலை சிவமகா வாலை சித்தன் அடைகின்ற நிலையினால் உன்னை நாடி நிற்கின்ற ஒவ்வொரு சீடனும் எல்லையில்லா பிரபஞ்ச வடிவு கொண்ட ஆற்றலை பெறப்போகின்றான். அந்நிலைக்காக ஒவ்வொரு சீடனும் பொறுமை காத்து மட்டும் நிற்க வேண்டும் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி, குருச்சேத்திர போரதை நினைத்தால் ஸ்ரீகிருஷ்ணன் ஒரு நாளுக்குள் முடித்திருக்க முடியும். ஏன் அது குருச்சேத்திர போர் தொடங்காமல் கூட அவனால் முடித்திருக்க முடியும் என்ற நிலை இருக்க, அது நடந்தால்தான் ஒரு தர்மம் அது நிலைநாட்ட முடியும். அத்தர்மம் நிலைநாட்டினால்தான் அன்று அவ்யுகத்தில் உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களெல்லாம் தப்பி பிழைக்க முடியும் என்ற நிலை இருக்க, அதற்காக அது நடத்தப்பட்டது. அதுபோல் இன்று உம்மால் நடத்தப்படுகின்றது. அதில் உம்மால் நடத்தப்படுகின்ற யுகமாற்ற போரில் எவரெல்லாம் உம்மை இறுக பிடித்து கொண்டிருக்கின்றார்களோ தக்க சமயத்தில் அனைத்தையும் மாற்றிவிடுவீர் என்ற நம்பிக்கையோடு எவரெல்லாம் இருக்கின்றார்களோ உம்மீது அவர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனாக உம் வடிவில் யாம் எவ்வாறு லட்சுமியின் அருள் வடிவில் வலம் வந்தோமோ அதுபோல் உம் வடிவில் ஒவ்வொரு சீடனும் சித்தனாக வலம் வருவான் என்ற நிலைதனை எடுத்துரைத்த ஆனந்தத்தோடு அதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தனே ருக்மணியாக. சித்தனே சிவமகா வாலை சித்தனே, இதனை மிஞ்சிய ஓர் சித்தது உண்டோ சிவசபையில்? காலங்கள் கடந்தாயிற்று, யுகங்கள் முடிந்தாயிற்று. இருந்த பொழுதும் உயிருள்ள நிலையாக ஒரு உயிருள்ள நாடிக்குள், ஜீவனென்ற ஜீவநாடிக்குள் ஜீவனாக அவ்வான்மாக்கள் உயர்நிலை கொண்ட தெய்வீக நிலை கொண்ட ஆன்மாக்களை எல்லாம் அமர வைத்து அவதார நிலைகளுக்கு துணையாக வந்தவற்றையெல்லாம் ஒரு நிலையாக அமர வைத்து வாழ்த்த வைக்கின்ற நிலையது இங்கு நடக்காது விடினும் வேறு எங்கும் நடக்கா அளவிற்கு உயர்நிலை கொண்ட ஆசிகள் சிவசபையில் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு மட்டும்தான், இது தற்சமயம் அல்ல, எப்பொழுதும் நிகழும் என்ற நிலைதனை ஸ்ரீகிருஷ்ணன் அகமகிழ்வோடு உரைத்து உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தா. தீப ஒளியாய் அருள்ஞான ஒளியாய் எங்கும் கலியுகத்தில் இருத இரவில் இரவாக இருக்கலாம், ஆனால் பகல் கூட இன்று கலியுகத்தில் இரவாகத்தான் சித்தா இருக்கின்றது என்ற அளவிற்கு உயர் தீய எண்ணங்கள் கருமேகத்தை விட கருநிலை இருள் கூட அஞ்சிவிடும் அவ்வளவு கொடிய நிலை கொண்ட மனநிலையில் இக்கலிமாந்தர்கள் அமர்ந்திருக்க, அவர்கள் நடுவில் பகலையும் மிஞ்சுகின்ற பகலவன் ஒளியாக, உயர்நிலை கொண்ட ஞான ஒளியாக, உம்மை நாடி நின்ற சீடர்கள் எல்லாம் பெரும் ஜோதியாக, இக்கலியுகத்தில் பெரும் தீபங்களாக ஞான ஒளிகளாக மாறி நிற்கின்ற அருள்நிலை நிகழ்வுகளை கண்டிருக்கின்றோம். இன்று அது அபரிவித பிரகாசத்தோடு எரிந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சீடனும் நானென்ற நிலைதனை விட்டு தாமென்ற நிலைதனை விட்டு உயர்நிலை கொண்டு அனைத்தும் பிரபஞ்சத்தினால் நிகழ்கின்றது. சிவசபை நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனால் அவன் இயக்க அது இயங்குகின்றது. யாம் இயங்குகின்றோம். ஏனென்றால் கலியுகம் முடிந்துவிட்டது. கலியுகம் இருக்கும் வரை வேண்டுமென்றால் யாம் கலியன் போல் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இவன் தான் கலியுகத்தை முடிக்க வந்துவிட்டான். கலியுகம் முடிந்துவிட்டது. கலியுகத்திற்கான கால எல்லை முடிந்துவிட்டது. இது சத்திய யுகம் பிறப்பதற்கான கால எல்லை என்ற நிலையினால் இப்பொழுது உம்மை நாடி இருக்கின்ற ஒவ்வொரு மாந்தனும் புண்ணிய யுகத்தில் வாழ்வதற்கான ஆன்மாக்களே, அவர்களை அதற்கு ஏற்றாற்போல் சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் யாவரும் கலியில் உழன்றவர்கள், கலியால் அகப்பட்டவர்கள். அவர்களை அதிலிருந்து அகற்றி அவர்களிடமிருக்கின்ற சிறு சிறு நிலைகளையெல்லாம் சிறுக சிறுக அறுத்தெறிந்து அவர்களை உயர்நிலை கொண்ட ஆன்ம ஜோதிகளாக ஜீவ நாடிகளாக மாற்றி கொண்டிருப்பவனே அகமாற உம்மை வாழ்த்தி, இவர்கள் யாவரும் உயர்நிலை கொண்ட புண்ணிய யுகத்தின் முதல் பிரஜைகள் என்பதை யாம் ஸ்ரீகிருஷ்ணன் அகமகிழ்வோடு உரைத்து உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எம்மடிவு கொண்டவனாய் நீர் இருக்க, பல்வேறு பரந்தாமனின் அருள்வடிவு அவதாரங்களாக இருக்க, பிரபஞ்சத்தில் இருக்கின்ற பெரும் புண்ணிய ஆன்மாக்களின் ஒரு வடிவாக இருக்கின்றவனே உம்மை குருவாக உம் திருவடி பணிந்து வணங்குகின்ற ஒவ்வொருவரும் உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களாக வலம் வரப் போகின்றார்கள். அனைத்து உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களாக அவர்கள் ஒரு நிலை கொண்டவர்களாக வலம் வருவார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அது சற்று சூட்சம நிலை, அது சூட்சம நூலின் நிலை என்று யாம் வெளிப்படையாக உரைத்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு புண்ணிய நிலை கொண்ட ஒட்டுமொத்த வடிவாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை கொண்ட சித்தனே, உம்மை கொண்டோர் யாவரும் உம்மால் கொண்டாடப்படுகின்றார்கள், அவர்களால் நீர் கொண்டாடப்படுகின்றீர். அந்நிலையினால் இங்கு என்ன நடக்கும்? கலியது அவர்களை கொண்டாடாது அகன்றிருக்கும். இவர்கள் கலிதனை கொன்றிருக்கின்ற அருள் ஞான நிலை கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலை ஆயுதமாக தாங்கி இவர்களுக்குள் சுதர்சன சக்கரமும் உயர்நிலை கொண்ட பல்வேறு தேவ ஆயுதங்களும் அமர்ந்திருந்து அப்பணிதனை செய்து கொண்டிருக்கும். இவர்கள் உரைக்கின்ற உரையில் கலியது மாண்டிருக்கும். இவர்கள் உரைக்கா நிலைதனில் இவர்கள் உடலிலிருந்து உம்முடைய ஜீவ நாடியானது இவர்கள் உடலில் வளர்வதால், இவர்கள் உடலில் அதனை நீர் பதித்திருப்பதால், வேலாக அதனை அமர வைத்திருப்பதால், அவ்வேலே செங்கோலாக உள்ளுக்குள் வைத்திருப்பதால் அதிலிருந்து ஒரு சூட்சம கதிர் அலைகளானது வெளிப்படும். அவ்வெளிப்படுகின்ற அலைகளுக்குள் களிமாந்தர்கள் அருகில் நின்றால் நிற்க இயலா. அவர்கள் எவ்வித மாற்று கருத்துக்களையும் சீடர்களுக்குள் திணிக்க ஒண்ணா நிலைதனில் உயர்ஞான ஆற்றல் ஒரு சூட்சம ஆற்றல் அவர்களிடமிருந்து பகிரப்படுகின்றது. அதனை தான் யாம் உரைத்தோம். உம்முடைய சீடர்கள் இக்கலியுகமதில் பகலும் இருளாக இருக்கின்ற கலியுகத்தில் உயர்ஞான ஜோதி விளக்குகளாக வலம் வருகின்றார்கள் என்ற நிலைதனை உரைத்தோம். அந்நிலையின் விளக்க நிலை இதுவென்பதை எடுத்துரைத்து வாழ்த்த வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வாழ்த்துகின்றீர் என்று உரைக்கின்றீர், அறிவுரை அல்லவா வழங்குகின்றீர். ஏன் அதனை நேரடியாக அறிவுரைகளாக வழங்கினால் நன்றாக இருக்குமே என்று சில மாந்தர்கள் வினவுவதை கேட்டிருக்கின்றோம், மனதில் நினைப்பதை கண்டிருக்கின்றோம். அந்நிலை எதற்காக என்று யாம் உரைக்கின்றோம். நேரடியாக ஸ்ரீ கிருஷ்ணனே ஒருவருக்கு ஆசி வழங்கிவிட்டால் எமக்கு வழங்கிவிட்டால் என்று ஆணவம் அது கொண்டுவிடும் அல்லவா? அதனை கொள்வதற்காக தான் ஆசி நிலைகள் அனைத்தும் சிவமகா வாலை சித்தனுக்காக வழங்கி அவன் அவனால் இந்நிலை நிகழ்ந்ததல்லவா? இந்நிலையை கேட்பதினால் உங்களுக்கு உயர்ஞானம் தானாக வந்துவிடும். எம்மாசி நீங்கள் சித்தனை ஏற்கின்ற பொழுது மட்டும்தான் கிடைக்கும் என்ற ஒரு சூட்சம திரை நிலைதனை இட்டவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கு சென்றாலும் எவ்வாறு சென்றாலும் பிடி இருப்பது சிவமகா வாலை சித்தனிடம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர் வரத்தை கொடுக்கின்றீர், உயர் ஞானத்தை கொடுக்கின்றீர், ஒவ்வொருவனையும் உயர் ஞான விளக்காக ஒளிரச் செய்கின்றீர். எவரும் அறியா நிலைதனில் அவர்களுடைய அனைத்து அறியாமை நிலைகளினால் செய்த பாவங்களையெல்லாம் அறிந்து எறிகின்றீர். அவர்களுக்கு தேவையான செல்வங்களையும் கொடுக்கப் போகின்றீர், உடல்நிலை ஆரோக்கியங்களையும் கொடுக்கப் போகின்றீர், குடும்ப நிலை வள நிலைகளையும் பதினாறு செல்வங்களையும் பெருநிலை கொண்டவனாக உம் திருக்கரங்களிலிருந்து அவர்கள் உம் திருப்பாதத்தை குருவின் உண்மையான பாதங்களாக சூட்சமத்தில் வணங்கி நிற்கின்ற பொழுதே கொடுக்கின்ற அருள்நிலை கொண்டவனே, அந்நிலையெல்லாம் உண்மையாக ஊர்ஜிதமாக இயல்பு நிலைதனில் வேல் பகிர்விற்கு பின்பாக ஒவ்வொரு சீடனும் உணர்வான், உண்மையாக எம்முடைய வினைகளையெல்லாம் வேறறுத்து விட்டான் வாலைச்சித்தன் என்று உரைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு எங்கிருந்து அவர்களுடைய அப்பிரச்சனை நிலைகளெல்லாம் சரியாகும் என்று தெரியாது. ஆனால் தானாக ஒவ்வொருவருக்கும் சரியாகி நிற்கும் என்ற நிலை மட்டும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்நிலையெல்லாம் சிவமகா வாலை சித்தனால் மட்டுமே நடந்தது என்ற ஒரு நிலை உள்ளுக்குள் இருக்கின்ற வரை அவர்கள் இனி கலியுகமதில் அவர்கள் கலியுகமதில் வாழ்ந்த மாந்தர்களோடு வாழ்ந்த பொழுதும் அவர்கள் புண்ணிய யுகம் கொண்ட சீடர்களாக சித்தர்களாக வாழ்ந்திருப்பார்கள். களிமாந்தர்கள் ஒருபுறம் அழிந்து கொண்டிருப்பார்கள். கல்கி அவதாரமாக உம்மை ஏற்றவர்களெல்லாம் உம்மோடு இணைந்திருப்பார்கள் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாறு உம்மை வாழ்த்துகின்றோம். ஸ்ரீகிருஷ்ணனாய் யாமன்று பாரத போரினை வழிநடத்தி பாண்டவர்களை ஜெயிக்க வை அவர்களை பஞ்சபூத வடிவு கொண்ட அவர்களை வெற்றி பெற வைத்து அவர்களை ஜெயிக்க வைத்து அவர்களை ஜெகமாள வைத்தோம். அதுபோல் இன்று உம்மை எவனெல்லாம் வணங்குகின்றானோ உம்முடைய உயர் ஞான பாதையில் செல்ல வேண்டும், யுகமாற்றம் அது வேண்டும், அம்மாற்றத்திற்கு யாம் எம்மை மாற்றி உம்மோடு வருகின்றோம் என்று எவரெல்லாம் அவர்கள் இருக்கின்ற தளத்தில் உம்மை நினைத்து பணி செய்து கொண்டிருக்கின்றார்களோ, இனி பணி செய்ய போகின்றார்களோ, சிவசபையின் அருள் பணிதனை ஏற்று செய்ய போகின்ற அம்மாந்தர்களை எல்லாம் வழி நடத்துவது இச்சூத்திரதாரியாய் ஸ்ரீகிருஷ்ணனே என்று யாம் உரைத்து, அவ்வாறு ஸ்ரீகிருஷ்ணன் வழி நடத்தினால் வழி மாறுபவர் உண்டோ என்று யாம் உரைத்து, அவ்வாறு அவர்களை வழிநடத்தி உம் வடிவு கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் அமர்ந்து யாவரையும் சூத்திரதாரியாக இருந்து அனைத்து கலியுக நிலையில் இருக்கின்ற களி மாந்தர்களை எல்லாம் சூரசம்ஹார வேலவனை வைத்து நீர் யாம் அப்பணிதனை செய்வதற்கு முன்பாகவே ஒரு சம்ஹாரத்தை நிகழ்த்தி விடுவீர். பின்பு எமக்கு மிக எளிதாக இருக்கும். யாம் எம்முடைய சுதர்சன சக்கரத்தோடு உயர்நிலை கொண்ட பரந்தாமனின் அருள் அடி அருள்வடிவு ஆற்றலை பெற்றவனாக இன்றும் அந்நிலையை உமது நூல்களுக்குள் இருந்து வழிநடத்தி பாரத போரது போல் யுகமாற்ற போரினை செய்வோம் இயல்பு நிலைதனில் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அந்நிலையின் மூலமாக இவ்வு உலகமதில் அமைதி நிலவும். ஆங்காங்கு ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொன்று உண்ணுகின்ற நிலையெல்லாம் மாறி நிற்கும். அவர்கள் செல்வத்தை இவர்கள் சூறையாடுகின்ற நிலையெல்லாம் மாறி நிற்கும். அனைத்தும் சரிசமமாக இருக்கும். சரிசமமான சிவமகா வாலை சித்தன் இப்பிரபஞ்சத்தை சரிசமமாக மாற்ற வைக்க வந்த சித்தனை அவர்கள் சரிசமமாக காண்கின்ற பொழுது என்ற நிலை. இந்நிலை என்னவென்றால் சித்தன் எங்கு சென்றான் சென்றாலும் இனி வரப்போகின்ற சச்சங்க நிகழ்வு பயணத்தில் நீர் செல்கின்றீர் அல்லவா? அவ்வாறு செல்கின்ற பொழுது எவனெல்லாம் உம்மை நேருக்கு நேர் காண்கின்றானோ அவனெல்லாம் மாறிவிடுவான் என்ற ஒரு சூட்சம நிலை. அந்நிலை எவ்வாறென்றால் உம்மிடமிருந்து அருள் ஞான நிலை கொண்ட கதிர் அலைகள் செல்லும், அது பிரபஞ்ச அதிர்வலைகள். அவையெல்லாம் அவன் மனதை அவன் அறியா நிலைதனில் தூண்டி அதனை உள்ளுக்குள் இருக்கின்ற களியென்ற தூசையெல்லாம் அது துடைத்தெறிந்து அவர்களை உயர் ஞானம் கொண்டவர்களாக உம்மை ஒரு நாள் கண்டதற்கு உம்மை அவர்கள் வாழ்நாளில் மீண்டும் காண ஒண்ணா நிலைதனில் சாதனங்களின் மூலமாக மட்டுமே காண்பார்கள். ஆனால் ஒரு நாள் உம்மை நேருக்கு நேர் கண்ட ஒரு கணம் கண்ட நிலைதான். ஒரு நாளிகை அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு சிறு கணம், ஒரு கணம் கண்ணிமைக்கும் நொடி உம்மை நேருக்கு நேர் கண்டிருப்பார்கள். அந்நிலையினால் அவ்வாறு உயர் ஞானம் கொண்டவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள் என்றால் உம்முடைய ஆற்றல் என்னவென்பதை உம்முடைய சீடர்கள் என்று உணர்ந்து கொள்ளட்டும் என்று இதனை எடுத்துரைத்து அகமகிழ்ந்து உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்திருக்கின்றோம் சித்தனே. பல்வேறு நாட்கள் வந்திருக்கின்றோம், சிவசூட்சம நூலில் அமர்ந்திருக்கின்றோம். ஒரு கணம் வந்தால் எப்பொழுதும் அக்கணங்கள் அந்நிலையினுடைய ஏதேனும் சுவடுகளை விட்டு செல்லும். அந்நிலை போல் இன்று எம்மோடைய உயர்ஞான நிலைகளாக யாம் கற்ற நிலைகள், ஸ்ரீ கிருஷ்ணனாய் யாம் கற்ற நிலைகளெல்லாம் உயர் சூத்திர நிலைகள் எம்மையும் வழிநடத்திய குருமார்கள் அவர்கள் எமக்கு கற்றுக் கொடுத்து அன்று அவதார நிலை கொண்டவனாக இருந்த பொழுதும் எமக்கும் குருவாக வழிகாட்டினார்கள். அக்குருக்கள் அக்குருவாக இருந்தவர்களிடமிருந்து யாம் கற்றுக்கொண்ட உயர் ஞானத்தை எல்லாம் சிவசுவடியில் யாம் விட்டு செல்கின்றோம். சிவசுவடியில் இனி எவரெல்லாம் சிவசுவடியை தாங்குகின்றாரோ அவர்களுக்குள்ளெல்லாம் எம்முடைய ஞானம் அது தானாக உள்ளுக்குள் வேரூன்றி இருக்கும். அது சிவமகா வாலை சித்தனே உமக்குள் பெரிதளவில் இருக்கும். அந்நிலையின் மூலமாக யாம் எவ்வாறு சிந்திப்போமோ அதுபோல் நீர் சிந்திப்பாய். அவ்வாறு சிந்தித்து இக்கலிதனை நீர் மாற்றுவாய். உம்முடைய சீடர்களும் அவ்வாறே சிந்தித்து மாற்றுவார்கள் என்ற நிலைதனை அருள் வரமாக நூலுக்கு கொடுக்க வைத்தவனே, நூலாக அமர்ந்தவனே, உம்மை வாழ்த்தி அவ்வரத்தை கொடுத்து அதிகாலை வேளைதனில் பெருநிலை கொண்ட உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களாக இப்பிரபஞ்ச ஜீவன்களையெல்லாம் மாற்ற காத்து கொண்டிருப்பவனே, உமக்குள் யாம் கர்த்தனாய் நின்று அப்பணிதனை செய்வோம் என்று வாக்குறுதி அளித்து உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு அருள் வரத்தையும் கொடுத்ததில் மகிழ்ந்து அமர்கின்றோம். இவ்வதிகாலை வேளைதனில் ஸ்ரீ கிருஷ்ணனாகவும் இணையாக வந்த ருக்மணியின் அருள் வடிவாகவும் நின்று உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். இருநிலை கொண்டவர்களும் ஒரு நிலையாக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.